அனைவருக்கும் வணக்கம். வராகியம்மன் பக்தர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தினத்தன்று ஒரு சில செயல்கள் வந்து நம்ம செய்யக்கூடாது. அப்படி செய்கிறதுனால நமக்கு ஒரு சில தீமைகள் வரும், பிரச்சனைகள் நமக்கு வரும். அதை நம்ம தவிர்க்கணும். இதுவரை உங்களுக்கு தெரிந்தது அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஒருவேளை தெரியல அப்படின்னா இனிமேல் அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு சில காரணங்கள் இருக்குது. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பார்த்தோன்னா பொதுவாக இது ஒரு மங்களகரமான நாள் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இந்த நாளன்று ஒரு சில செயல்கள் வந்து நம்ம செய்யக்கூடாது. அது என்னென்ன அப்படின்னா கட்டாயமாக வந்து வராகி பக்தர்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா வராகி பக்தர்களுக்காக தான் இந்த பதிவு நான் கொடுக்குறேன். அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா நம் அன்றாட வீட்டில் செய்கின்றது என்ன அப்படின்னா அந்த நகம் வெட்டுறதுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம நினச்ச நேரத்தில் நம்ம வெட்டுவோம். அதுதான் பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே இந்த பழக்கம், நகை வெட்டுறது முடி வெட்டுறது. இது பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ போயிட்டு நம்ம நகை வெட்டுறது, அப்போ போயிட்டு நம்ம முடி வெட்டுறது. அது குழந்தைங்களுக்காக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், அதாவது ஆண்களாக இருக்கட்டும், பிள்ளைங்க சின்ன பசங்களாக இருக்கட்டும், நம்ம வந்து எப்போ நமக்கு அந்த நேரம் ஃப்ரீயாக இருக்கோ அந்த நேரம் நம்ம கூட்டிகிட்டு போவோம். செவ்வாய்க்கிழமை மட்டும் அதை அவாய்ட் பண்ணணும். அந்த நாளன்று முடி வெட்டவே கூடாது. அந்த நாளை முடி வெட்டுறதுனால நமக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் வரும். அதனால் வந்து அந்த நாளை வந்து முடி வெட்டக்கூடாது. முடியோ நகமோ கட்டாயமாக நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்று வெட்டாதீர்கள். அடுத்து மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இது வந்து நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணணும். செவ்வாய்க்கிழமை தினத்தன்று நீங்கள் யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது. அதாவது இதில் யாருக்கும் அப்படின்னு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ யாராவது உங்களிடம் வந்து பணம் கேட்டிருக்கிறாங்க. இப்போ உங்கள் ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஃபைவ் தௌசண்ட் அனுப்பிவிடு நான் வந்து தாரேன், ஒரு பத்தாயிரம் அனுப்பிவிடு நான் தாரேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் முதல் முறையாக அவங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா கூட இந்த செவ்வாய்க்கிழமை அன்று கொடுக்கக்கூடாது. எதற்காக அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து பணம் கொடுக்குறீங்க, அதாவது கடனாக கொடுக்குறீங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து ஹெல்ப்பாக கொடுக்குறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்காக இருக்கு, இந்தாடி ரெண்டாயிரரூபா வச்சுக்கோ, எனக்கு தர வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுவோம். நம்மளுடைய சொந்தக்காரங்களுக்கு சொல்லுவோம் இல்லையா, சிறந்தாடா தம்பிக்கோ அண்ணனுக்கோ அக்காக்கோ கொடுப்போம் பார்த்தீங்கன்னா, அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது கொடுத்தா நமக்கு திருப்பி நம்ம எது எதிர்பார்க்க மாட்டோம். எதிர்பார்க்கிற பணத்தை கொடுக்காதீங்க. இப்போ ஒரு பத்தாயிரம் கொடுக்குறீங்க, அது நீங்கள் எதிர்பார்ப்பீங்க இல்லையா? ஃப்ரெண்டுக்கோ யாருக்கோ எமர்ஜென்சிக்காக கேட்பாங்க இல்லையா? அந்த நேரம் நீங்கள் எதிர்பார்க்கிற பணத்தை வந்து நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் கொடுக்காதீங்க. திரும்பி வருவது ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கே வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சா கூட அவங்களுக்கே ஏதாவது ஒரு தடைகள் வரும். இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி செலவு வந்து அவங்க அதில் செலவழிச்சிருவாங்க. இப்படியே தான் போய்கிட்டு இருக்குமே தவிர உங்களுக்கு வந்து அந்த கேஷ் வந்து உங்கள் கைக்கு வந்து அடையாது. நீங்கள் செவ்வாய்க்கிழமை கொடுக்குறீங்க, அது ரிட்டனில் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி கொடுக்குறீங்க அப்படின்னா அது வர்றதுக்கு ரொம்ப சான்ஸ் வந்து கம்மி. அதே போல் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கடன் அடைச்சோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரம் அடைன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஜுவல்ஸ் இந்த மாதிரிலாம் நகை அடமானத்தில் இருக்குது, மற்ற கடன் இருக்குது அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை போயிட்டு நீங்கள் அடைக்கலாம், சீக்கிரம் அது அடைஞ்சிரும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஆனால் முத முதல்ல நீங்கள் கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா தவிர்க்கவும். கடனை கெட்டுறீங்க அப்படின்னா கூட தரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரமாக அது வந்து உங்களுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான செயல் என்ன அப்படின்னா வீட்டில் வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா காரசாரமான உணவு சமைக்கக்கூடாது. அதாவது நம்ம வந்து புளிக்குழம்பு, அளவுக்கு அதிகமாக உப்பு சேர்த்து சமைக்கிறது, காரசாரமாக சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உணவு வந்து நம்ம வீட்டில் வந்து சமைக்கக்கூடாது. எளிமையான உணவு தான் நம்ம சமைக்கணும். அதாவது பருப்பு குழம்பு, சாம்பார், இந்த மாதிரி வந்து புளிப்பு சேர்க்கப்படாத உணவு நம்ம சமைத்து சாப்பிட்றோம் அப்படின்னா நமக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். பொதுவாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும், செவ்வாய் வெள்ளினாலே பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பருப்பு அல்லது சாம்பார் தான் பொதுவாக கிராம சைடில் எல்லாருமே அதான் வைப்பாங்க. அதுதான் வைக்கணும். அதிகமான புளியும் அதிகமான காரமும் செவ்வாய்க்கிழமை சேர்க்கக்கூடாது. அது வந்து கோபத்தை உண்டாக்கும் உங்களுக்கு. ஏன்னா அன்னைக்கு வந்து செவ்வாய் பகவானோட ஆதிக்கம்னால்தான் இது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள். அதனால் வந்து அந்த நாள் அதிகமாக கோபத்தை உண்டாக்கி விற்றும். அது வந்து மிக மிக பிரச்சனை. அதனால் பார்த்தீங்கன்னா காரணம் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய இருக்கின்றது. இல்லை முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த புளிப்பு இதெல்லாம் அவாய்ட் பண்ணுவது நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. தேவையில்லாமல் குழப்பங்கள் நமக்கு வராது. துவரம் பருப்பு வைத்து நீங்கள் சாம்பாராக பருப்பு வைக்கிறதுனால உங்களுக்கு இன்னொரு நன்மை நன்மைகள் இருக்குது. ஒன்று, லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு இருக்கும். ஏன்னா லக்ஷ்மி வந்து பருப்பில் இருக்கிறாங்க, அவங்க வந்து வாசம் செய்கின்ற பொருள். மற்றொன்று பார்த்தீங்கன்னா செவ்வாயோட பகவானோட தாக்கம் குறையும். செவ்வாய் பகவான் கூறிய தானியம் வந்து துவரம் பருப்பு. அந்த சிறுதானிய பருப்பு நம்ம செவ்வாய்க்கிழமை வைப்பது ரொம்ப நல்லது. நீங்கள் அதனால் அது வைக்கிறனால அவங்களுடைய தாக்கம் கொஞ்சம் குறையும். ஏன்னா செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அதிகமாக கொடுக்கக்கூடியவர். அவர் வந்து எந்த அளவுக்கு நல்லது கொடுப்பாரோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில தீங்கும் கொடுப்பார். நல்லா இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் பகவான் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு நினச்ச உடனே அமைஞ்சிரும், நினச்ச உடனே இடம் வாங்குவாங்க, நினச்ச உடனே காரு பைக் எல்லாத்தையும் இறக்கிடுவாங்க. இது இது நேரம் சரியில்லை அப்படின்னா கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை தாண்டவம் ஆடும், அந்தளவுக்கு பிரச்சனைகள் வரும் செவ்வாய் பகவானோட ஆட்சி சரியில்லை அப்படின்னு நிறைய இருக்குது. அதுக்கு வந்து ஜாதகப்படி நமக்கு நிறையா இருக்குது. ஆனால் நம்ம முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தாக்கம் குறையிற மாதிரி நம்ம என்னென்ன பண்ணணுமோ அது செவ்வாய்க்கிழமை தினத்தன்று பண்ணணும். முக்கியமாக முருகனுடைய வழிபாடு மேற்கொள்ள வேண்டும், வராகியம்மன் வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பிடும்போது நமக்கு செவ்வாய் பகவானோட தாக்கங்கள் குறையும். உக்ர தெய்வ வழிபாடு ஃபுல்லாக செவ்வாய்க்கிழமை அன்று செய்வது ரொம்ப நல்லது. துர்க்கை அம்மன், கால பைரவர், காளியம்மன் இவர் இவர்களையில ஃபுல்லாக நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்வது நமக்கு அதிக விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கும். முருகன் வந்து எதற்காக கும்பிட்றோம் அப்படின்னா செவ்வாயோட அதிதேவதை வந்து முருகன். அதனால் முருகனுடைய வழிபாடு கட்டாயமாக நம்ம மேற்கொள்ள வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான செயல். இதை நீங்கள் கட்டாயமாக எல்லோருமே ஃபாலோ பண்ணி தான் ஆகவே ஆக வேண்டும். ஏன்னா இதை நீங்கள் வந்து எல்லார் வீட்லையும் இது அன்றாடம் நடக்கக்கூடிய ஒரு செயல் தான். செவ்வாய்க்கிழமை தினத்தன்று வீட்டில் சண்டை போடக்கூடாது. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அக்காட்ட சண்டை போடக்கூடாது, அண்ணங்கிட்ட சண்டை போடக்கூடாது. மூத்த சகோதர சகோதரியிடம் சண்டை வந்துச்சு அப்படின்னா அது பூகம்பமாக போய் தான் வெடிக்குமே தவிர அது வந்து சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு. அதாவது சண்டைங்கிறப்ப நம்ம சும்மா விளையாட்டுக்கு சண்டை போடுறது கிடையாது. ஒரு சீரியஸாக சண்டை போடுவோம் பார்த்தீங்களா, ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப சண்டை போடுவோம் பார்த்தீங்களா. அது வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் சண்டை போடுறீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை அவ்வளோ சீக்கிரம் உங்களால் முடிக்க முடியாது. இப்போ வந்து நம்ம சண்டை போடுவோம், ஒரு ரெண்டு நாள் பேசாமல் இருப்போம், அப்புறம் அதுக்கப்புறம் அதை சமாதானம் பண்ணிப்போம். ஆனால் அந்த செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் வீட்டில் சண்டை போட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அது தொடர்கதை தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். உங்களுடைய சண்டைகள் வந்து என்றுமே தீராது. அதில் முக்கியமாக வந்து நீங்கள் இரண்டாவது சகோதர இரண்டாவது சகோதரி இந்த மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா அந்த மூத்தவங்க கூட வந்து சண்டை போடுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவங்க ஏதாவது வம்பிழுக்கிறாங்க அப்படின்னா கூட நீங்கள் ஏதாவது பிஸியாக இருக்கிற மாதிரி, இல்லை நான் கொஞ்சம் நேரம் கழித்து பேசுகிறேன், வேலை இருக்கிற மாதிரி ஏதாவது காட்டிக்கோங்க. ஏன்னா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க இந்த மாதிரி அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து எல்லோரும் வீட்லேயும் நடக்கிறதான். எப்போ பார்த்தாலும் சண்டை போடுறதுலாம் வீட்டுக்கு வீட்டுக்கு நடக்கிற செயல் தான் இது. இது வந்து நீங்கள் வந்து சின்ன சின்ன சண்டைன்னா பிரச்சனை இல்லைங்க. நம்ம சின்ன சின்ன சண்டை தான் பெரிய சண்டையாக மாறும், அதுவும் இருக்குது. சொல்லுவாங்களே விளையாட்டு வினையாகுங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நிறைய பேருக்கு இதெல்லாம் நடந்ததான். அதனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு சில பேர் வந்து எனக்கே தெரிஞ்சவங்க விளையாட்டுக்கு சண்டை போட்டவங்க இப்போ கிண்டல் பண்ணுவாங்க. அதாவது இப்போ வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லைன்னா அண்ணன் தங்கச்சியாக இருக்கட்டும், மாமா கொழுந்தி அந்த மாதிரி வம்புழுக்கிற வம்புழுப்பாங்க பார்த்தீங்களா. அந்த உறவு விளையாட்டாக பண்ணதெல்லாம் வினையாக போய் முடிஞ்சதெல்லாம் நான் நிறைய உறவுகள் பார்த்துருக்கேன். சும்மா விளையாட்டுக்கு தாங்க பேசியிருப்பாங்க, அது இங்கிட்டும் அங்கிட்டும் மாறி மாறி அது வினையாக போயிடும். அதாவது சண்டை பெரிய சண்டையாக மாறி இருக்கும். எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். முக்கியமாக ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் டைமில் இது கட்டாயமாக நடந்திருக்கும். சும்மா விளையாட்டுக்கு ஏதாவது வம்பிழுத்துருப்பாங்க, ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அது ஒரு பூகமாக வெடித்து வச்சுருவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிழமைகளில் ஏதாவது ஒன்று வம்பிழுக்கிறதா இந்த மாதிரி பிரச்சனை போய்கிட்டு இருக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தவங்களை விளையாட்டுக்கு கிண்டல் பண்ணுறீங்க, ஏசுறீங்க அப்படின்னா அவங்க அதை அக்செப்ட் பண்ணுற மனநிலை இருந்துன்னா தான் நீங்கள் கிண்டல் பண்ணணும். அப்படி இல்லைன்னா பண்ணக்கூடாது. அது என்றைக்குமே வினையாக போகும். கோபப்படுற கேரக்டர்லாம் நீங்கள் வந்து கிண்டல் பண்ணவே கூடாது. அவங்களுக்கு சுறு சுறுன்னு கோபம் வரும். அவங்கக்கிட்ட போயிட்டு நான் விளையாட்டுக்கு பண்ணேன், வினையா வினையாக போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ வந்து யார்கிட்ட என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, எப்படி நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் கற்றுக்கிடணும். நீங்கள் கற்றுக்கிட்டால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில உறவுகளை பிரச்சனை வரும் வருது அப்படின்னா கூட அது ஈஸியாக உங்களால் சமாளிக்க முடியும். மௌனமாக இருந்து பொறுமையாக இருந்து உங்களால் சமாளிக்க முடியும். நிறைய கற்றுக்கிடணும். ஒவ்வொரு உறவுக்கும் பார்த்தீங்கன்னா பேசுறது ஒவ்வொரு விதமாக நமக்கு மாறும். அம்மா கிட்ட பேசுகிற மாதிரியேவும் நம்ம மாமியார்கிட்ட பேச முடியுமா? அப்பா கிட்ட பேசுகிற மாதிரி நீங்கள் புருஷங்கிட்ட பேச முடியுமா? முடியாது. நீங்கள் அப்பா கிட்ட பேசுகிற மாதிரி புருஷங்கிட்ட பேசி பாருங்கள், புருஷன் உங்க கூட சண்டைக்கு வருவாப்புல. அப்பா புருஷங்கிட்ட பேசுகிற மாதிரி அப்பா கிட்ட பேச முடியுமானா முடியாது. அம்மா கிட்ட பேசுகிற மாதிரி மாமியார்கிட்ட பேச முடியுமா? நீங்கள் அம்மாவை எப்படி வம்பிழுப்பீங்க, அம்மாவை எப்படி திட்டுவீங்க, அம்மாவை எப்படி கொஞ்சுவீங்க? அதே போல் மாமியாரை நீங்கள் கொஞ்ச முடியுமா, திட்ட முடியுமா?
ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் வந்து நம்ம பேஸ் பேச்சு விதம் வந்து ஒவ்வொரு இடம் வந்து மாறுபடும். அதனால் வந்து நம்ம வந்து கவனம், இந்த பேச்சு வார்த்தையில் கவனம் மிக மிக அதிகம். அது செவ்வாய்க்கிழமை தினத்தன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக நம்ம இருக்க வேண்டும். இதில் நான் சொன்ன இந்த ஐந்து விஷயங்கள் பார்த்தீங்கன்னா முடிந்தவ முடிந்தவரை தவிர்க்க பாருங்கள். அதாவது முடி வெட்டாதீங்க, நகம் வெட்டாதீங்க, காரசாரமாக சாப்பிடாங்க, அதாவது நான்வெஜ்லாம் சாப்பிடக்கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா சண்டை போடக்கூடாது. பணம் வந்து மற்றவர்களுக்கு வந்து நீங்கள் கடன் கொடுக்கக்கூடாது. கடன் வந்து நீங்கள் அடைக்கலாமே தவிர கொடுக்கக்கூடாது, சரிங்களா? நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அந்த பணத்தை எதிர்பார்க்காதீங்க. அவங்க கொடுக்குறப்ப கொடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஃப்ரீயாக விட்டுருங்க. இந்த ஐந்து விஷயங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை வந்து மாறும். சின்ன சின்ன விஷயங்கள் தானேங்கிறது நினைக்காதீங்க. இதுதான் பெரிய விஷயமாக மாறும். பெரிய விஷயங்கள் தூசு போல் மாறும். சின்ன தூசு போல் விஷயந்தான் பெரிய பூகம்பமாக நமக்கு மாறும். அதுதான் இறைவனுடைய செயல். அதுதான் பார்த்தீங்கன்னா விதியோட செயல். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஒரு உறவுலையும் சரி, நீங்கள் எப்படி நீங்கள் வாழணும் அப்படிங்கிறதுல கூட நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒவ்வொரு அனுபவம் நமக்கு கிடைத்து கொண்டே தான் இருக்கும். மிக மிக கவனமாக இருந்தால் மட்டும்தான் லைஃப்பில் வந்து நம்ம ஸ்மூத்தாக கொண்டு போக முடியும். ஒரு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லாமல் நம்ம வாழ முடியும், ஆரோக்கியமாக வாழ முடியும், முக்கியமாக நம்பிக்கையுடன் வாழ முடியும். எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கையில் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் தவிர்ப்பது மிக மிக நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.